அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து கிரகச்சேர்க்கைகள் அப்படின்ற தலைப்பில் சூரியனோட சேர்ந்த கிரகங்கள் இருந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி அந்த கிரகச்சேர்க்கையில் சூரியனோட ராகு சேர்ந்த எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இந்த சூரியனோட ராகு அப்படின்னு நம்ம பார்க்கச்ச வந்து இது வந்து ஒரு வித கிரகண தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட இதில் இந்த அமைப்பு ஆனது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரியன் ராகு அப்படின்றப்போ இது என்ன ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை அப்படின்ற கூட நல்லா நல்ல தொழிலில் வெற்றி, அதே மாதிரி வந்து எண்ணங்கள் செய்யலாம் நல்ல இதில் இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு வளர்ச்சி மிகுந்த பாதைக்கு எடுத்துன்னு போக அமைப்புன்று கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இங்கே சூரியன் அப்படின்னு நம்ம பார்க்கச்ச வந்து நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், இது சக்தி, அதிகாரம், ஆற்றல், ஆளுமை, அதுக்கப்புறம் நேர்மை பார்ப்போம், அப்புறம் வந்து கண்டிப்பு, அதுக்கப்புறம் வந்து தொழிலில் முயற்சிகள், அந்தஸ்து, கௌரவம், இதெல்லாம் வந்து சூரியனோட இது நம்ம பார்த்துருந்தோம் ஆல்ரெடி. இப்போ ராகு அப்படின்னு பார்க்கச்சே இது வந்து ஒரு நிழல் கிரகம் இங்கே, அதாவது அது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு மாயை மாயையான தோற்றம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அப்போ இது வந்து ஒரு ஆடம்பரத்தை காமிக்கும், இல்லாத வந்து இருக்கிற மாதிரி அப்படி ஒரு உருவகப்படுத்துறது வந்து ராகு. அது சில சமயங்களை வந்து நன்மைகளே பயக்கும், ஒரு சமயத்தில் வந்து அது பாதாளத்துலேயும் வந்து நம்ம தள்ளும். ஸோ அதனால் ராகு அப்படின்றப்ப பேராசை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மாதிரி இல்லாத தந்தை வழி உறவுகள், தந்தையோட தந்தை அந்த மாதிரி சித்த தந்தையோட அந்த இதில் போச்சா வந்து இதெல்லாம் வந்து ராகுவை குறிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ பொதுவாகவே ராகு அப்படின்னா ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னு சொன்னால் பெரிய அளவில் அதனுடைய இது வந்து இது வந்து அதனால் அப்படிப்பட்ட தன்மையை கொண்ட இந்த ராகு அப்படின்றது. ஸோ ரெண்டுமே வந்து ராகு வந்து இருள் தான், நிழல் தானே அது. ஸோ இங்கே சூரியன் வந்து ஒளி. ஸோ அந்த ஒளி வந்து இந்த இருள் போய் கவ்வும் அப்படின்றப்ப தான் வந்து இந்த கிரகணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட இதில் வந்து இது வந்து எப்படி அதே மாதிரி எப்படி முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, சூரியன் சனி சே சேர்க்கை எப்படின்றது. அதே மாதிரி இங்கே இருக்க இந்த சூரியனோட ராகு சேர்ந்தது அப்படின்னு நம்ம பார்க்கச்சே இது வந்து ஒரு அபரிவிதமான வளர்ச்சிகள், அரசியல் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டது, தலைவர்கள் தொடர்புகள் இதெல்லாம் இருக்குச்சு வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஒரு விதத்தை தந்தாலும் இது வந்து ஒரு ஒரு மாறுபட்ட கோணம். அதாவது இந்த சூரியன் ராகு சேர்க்கை அப்படின்னு பார்த்திங்கன்னா இது வந்து ஒருத்தர் இரட்டையர்கள் கூட நம்ம சொல்லலாம். இரண்டு முகங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இரண்டு மனம் அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி இரட்டைத்தன்மையை உடையதாகணும். அதாவது எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா, இந்த எஸ் ரா சூரியன் ராகு இணைவு இருக்கிற ஜாதக இருப்பு இருக்கிற மடத்தை பார்த்தீங்க அப்படின்னா இவர்களுக்கு வந்துட்டு அதாவது ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், முயற்சி இருக்கும், நல்லா உ உழைப்பாங்க, கடின உழைப்பாளி எல்லாமே இருக்கும், ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதையும் இந்த ஆளுமை திறன், அதிகாரம், அந்த லட்சியம், உயரிய லட்சியத்தோடு இருப்பாங்க. ஆனால் அந்த லட்சியத்தை அடையிறதுக்கு இங்கே சூரியன் என்ற ஒரு நேர்வழி அந்த ஒரு பாதை இருந்தாலும் இங்கே ராகுவும் சேர்றதுனால மற்ற பாதை குறுக்கு வழியிலையும் அதை எப்படி சா இது பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தோற்றம் அங்கே இருக்கும். ஸோ இரண்டுல ஏதாவது ஒரு இதில் போய் அந்த ஜெயிச்சா ஆகணுன்ற அப்படி ஒரு அந்த சூரியனோட ஈகோ அந்த ஒரு இது இருக்கிறதுனால அந்த வந்து ஜெயிச்சாகணும் அப்படின்றனால அப்படி ஒரு முன்னேற்றத்தை வந்து செயல்படுறதுக்கு முன்னேறுவாங்க. ஸோ இந்த முன்னே இந்த இந்த செயல்பாடுகள் வந்து ஒரு சில சமயத்தில் தான் வந்து இது நன்மை பயக்கும் சொல்லலாம். மற்ற சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு எதிர்மறையான பலன்கள் அல்லது வந்து ஒரு ப பலவீனத்தையும் அவங்கள இது பண்ணாலும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சங்கடங்கள், ஒரு பிரச்சனைகள், ஒரு ஒரு வித தலைகுனிவு, அவமானங்கள் அது மாதிரி வரத்துக்கும் வந்து இந்த சூரியன் ராகு இணைவு அப்படின்றது இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ சூரியன் வந்து நேர்மையான இதில் இது பண்ணுறவர் ஒரு இதில் ஆனால் அந்த இது ஒரு இது. ஆனால் இங்கே ராகு அப்படின்றது வந்து குறுக்கு வழியும் இது பண்ணும். அந்த இது வெ வெறி இருக்கும் ஜெயிச்சாங்கன்னா அந்த ஒரு இதனால அந்த மாயின் தோற்றம்னா அதை அதுக்காக என்ன வேணால் செய்வாங்க. அதாவது நம்மளே சொல்லுவோம் இல்லைங்களா, ஒருத்தர் வந்து ஒருத்தருக்காக ஒரு பிடிவாதம் எந்த எல்லைக்கு வேணாலும் போக தயங்க மாட்டாங்க அப்படின்றது சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா. ஸோ அப்படிப்பட்ட இதில் வச்சு இந்த சூரியன் ராகு இணைவு பெற்றவர்கள் வந்து நிச்சயமாக வந்து ஒரு சாதனையாளர்கள் கூட சொல்லலாம். நல்ல திறமை, நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல வாழ்க்கை, நல்ல ச பொருளாதார ஏற்றம். ஏன்னா ராகு அப்படியே பிரம்மாண்ட பெரிய லெவல் இல்லையா. ஸோ அதனால் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம், எதுலேயும் வந்து ஒரு வெற்றி, லட்சியம், ஒரு உயரிய சி சிந்தனை எல்லாமே இருக்கும். ஸோ இந்த அமைப்பு வந்து அத்தகைய வெற்றி வந்து இவர்களுக்கு கிடைக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதே மாதிரி இந்த சூரியன் ராகு இணைவு அப்படின்றது எந்த ஒரு நேர்மறையான பலன்களும் தரும். ஸோ அந்த நேர்மறையான பலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த சூரியன் ராகு இணைவு அப்படி இருக்க பெற்றவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல தந்தையோட நல்ல சுமூக உறவு இருக்கும். அதே மாதிரி வந்து தந்தை கட்டுப்பட்ட இதில் இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த இதை வந்து செயல்கள்லாம் வந்து கலந்து செய்து ஒரு லட்சியம், ஒரு ஆளுமை திறன், அதிகாரம் எல்லாமே இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு விடாமுயற்சி, கடின உழைப்பு இதெல்லாம் நல்லா உண்மை முன்னே முன்னேற்றத்துக்காக நல்ல வழிகள்லாம் ஆராய்ந்து அனு அனுசரித்து எல்லாமே செய்வாங்க. ஒரு உயரிய சிந்தனைகள் இருக்கும். தொடர்பு, அந்தஸ்து இதெல்லாம் வந்து பெரிய மனிதர்கள் தொடர்பு இதெல்லாம் வந்து இணைந்து ஒரு நல்ல வ இது வந்து இந்த நேர்மறையான பலன்களில் வந்து இந்த சூரியன் ராகு இணைவு இறக்கப்பெற்றவர்களுக்கு கிடைக்கும் அமைப்பார்கள் சொல்லலாம். நல்ல வாழ்க்கை துணை இருக்கும், நல்ல செல்வ வளங்கள், நல்லா ஃபைனான்ஸுக்கு ஒரு பெரிய இது இருக்கும், நல்ல இதில் இருக்கும், நல்ல முன்னேற்றம் எல்லாமே இருக்கும். ஒரு உயரிய சிந்தனை, ஒரு விஐபி அந்தஸ்துன்னு கூட அரசு, அதாவது அரசு இந்த இணைவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசியல் தலைவர்கள், விஐபி அந்த மாதிரி இருக்கவங்களாம் இந்த மாதிரி இணைவு வந்து ஒரு நல்ல நிலையில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சாதிச்சிருவாங்க.
ஸோ அத்தகைய திறமை வந்து நேர்மறை வந்து. இதே இந்த ராகு சூ சூரியனோட சேர்ந்துச்சு எதிர்மறையான விளைவுகளும் தரும். ஸோ எதிர்மறை விளைவுகள் அப்படின்னு பார்க்கச்ச வந்து இந்த சூரியன்றதுனால வரட்டு கோபம் சொல்கிறோம், வீண் பிடிவாதம், வீண் ஜம்பம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ அதை மாதிரி வரட்டு பிடிவாதம், தேவையில்லாத வந்து மனசை போட்டு அலைச்சிக்கிறது, ஒரு சில பிரச்சனைகளை இவங்களே போய் இது பண்ணிக்கிறது, செய்யணுன்றதுக்காக வீ வீராப்புக்காக அந்த வேலையை எடுத்துறது, அதில் வந்து ஒரு பெரிய நஷ்டத்தை சந்திப்பாங்க. ஸோ அதனால் வந்து அது மாதிரி அந்த கோபம் அந்த இதனால் வந்து ஒரு எப்படியும் ஒரு விரக்தி தன்மை இருக்கும். அது மட்டும் இல்லாத இவங்க டென்ஷன் பார்ட்டின்னு கூட நம்ம சொல்லலாம். அது மாதிரி இருக்குச்சு எதிர்மறை விளைவுகள் இருந்துச்சு. அப்போ வந்து யார்கிட்டையும் வந்து ஒரு சரியாக கூட பேச்சு கூட கொடுப்பாங்களான்ட்டு சிடு சிடுன்னு விழுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு இது வந்து இந்த ரா சூரியன் ராகுவான எதிர்மறை விளைவுகளும் இந்த இதில் இணைவில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதே போல் இந்த சூரியன் ராகு இணைவில் வந்து சூரியன் வலுப்பெற்று இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து இவர்கள் வந்து நல்ல முன்னேற்றம், நல்ல வெற்றின்னு சொல்லலாம். எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல வந்து இந்த சூரியன் வலுப்பெற்றதுனால ராகுவோட தன்மைகளை வந்து அவர் குறைச்சிருவார், கட்டுப்படுத்திடுவார். சூரியன் வந்து கட்டுப்படுத்திடுவார். ஸோ அதனால் வந்து அந்த ராகு அந்த பிரம்மாண்டம் மாயைன்றோம் இல்லையா, ஸோ அந்த மாயை, அந்த பொய் சொல்கிறது, ஸோ அந்த மாதிரி வந்து குறுக்கு வழியில் போகிறது, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அந்த மனசை வந்து ஒரு கட்டுப்படுத்திச்சு ஒரு நிலையான நேர்மையான முறையில் ஒரு அதிகாரம் எல்லாமே நல்லா செய்வாங்க. அதேமாதிரி எல்லாருக்கும் நல்ல உதவும் மனப்பான்மை எல்லாம் இருக்கும். எல்லாருக்கும் மதிப்பு கொடுத்து ஒரு நல்ல நிலையில் வந்து எடுத்துகிட்டு மேலே போவாங்க. இந்த இடத்துல வந்து அதே மாதிரி இந்த ச சூரியன் ராகு இணைவில் சூரியன் வலுவாக இருந்துச்சு அப்படின்னா இங்கே தந்தை மகன் உறவில் கூட வந்து ஒரு நல்ல ஒரு சுமூகமான உறவு இருக்கும், ஒரு பரஸ்பர அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு நம்ம சொல்லல, அந்த அந்த மாதிரி சுமூக நிலை, அது நல்ல முன்னேற்றங்கள் நல்லாவே இருக்கும். தந்தை ஒரு நல்ல உயரிய இதில் இருப்பாருன்னு கூட நம்ம சொல்லலாம். பதவிகள், அந்தஸ்து, கௌரவத்துலலாம் வந்து ஒரு நல்ல ஒரு அந்தஸ்து உள்ள நபராக இருப்பாருன்னு கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு வந்து இந்த சூரியன் ராகு இணைவில் வந்து சூரியன் வந்து பலப்பெற்றிருந்தால் அப்படின்ற ஒரு இதில் நம்ம பார்க்கணும். அதே இந்த சூரியன் ராகு இணைவில் ராகு பலமாக இருந்தார் அப்படின்னா அப்போ வந்து இது முற்றிலும் மாறுபட்டுடும். தந்தை மகனுக்குள்ள ஒரு சுமூக உறவு இருக்காது, பிரச்சனைகள் இருக்கும், யாருக்கிட்டேயும் வந்து எந்த ஒரு இதுவும் இருக்காது. அதனால் இவங்க செயல்கள் எல்லாமே வந்து ஒரு செய்தாலும் வந்து அதை வந்து இவங்களோட சிந்தனைகள் வந்து மாற்று விதமாக இருக்கும். அதாவது குறுக்கு வழியிலே போயிருக்கும். அதனால் வந்து எந்த ஒரு இதையும் வந்து இவங்க நிலைப்படுத்தணும், இவங்க இவங்க வச்சது தான் சட்டம் அப்படின்றதுல இவங்களோட நிலைப்பாடுகள் அதிகமாக காட்டுன்றக்காக அந்த மாயையினோட இதில் வந்து இவங்க ராகுன்ற மாயையில் இது பண்ணுறதுனால வி அதாவது என்ன சொல்கிறது, இருள் நிறைந்த இதில் இது பண்ணால இவங்க கண்மூடித்தனமாக எதையும் என்ன இப்போ எதை செய்யணுன்றதில் ஒரு செய்யணுன்னால செய்துருவாங்க. அது செய்யிச்சு வந்து நல்ல முன்னேற்றங்கள் அதெல்லாம் இருக்கும். ஆனால் அதே வந்து ஒரு ச முன்னேற்றங்கள் இருக்குன்றது அந்த பேராசைன்னு எழுதும் இல்லையா? ஸோ ராகு பிரம்மாண்டம். ஸோ அந்த பேராசையினால் என்ன ஆகும்னா அதுவே வந்து இவங்களுக்கு தலைகுனிவு, அவமானங்கள், பிரச்சனைகள், கடன், வம்பு வழக்குகளில் போய் மாட்டி விட்டுரும். ஸோ ராகு வந்து பலமாக இருந்துச்சு அப்படின்னா இவங்க வந்து எல்லாம் ஜெயித்தாலும் அது வந்து ஒரு பிரச்சனையில் போய் மாட்டி விட்டுரும். பலவீனமாக அதையும் வந்து ஒரு சிக்கலில் போய் மாட்டும். அரசியல் பெரிய பெரிய இதுங்கிட்ட சிக்கல், ஸோ எதிரிகள் நிறைய உருவாகிறதுக்கான இதில் வந்து இந்த இடத்துல இவங்க இது அவங்க ஜெயிச்சிடலாம். இந்த ராகு பலமாக இருந்தால் எதிரிகளை ஜெயிச்சிருவாங்க. பட் ஆனால் பிரச்சனைகள் தொந்தரவுகள் இருக்க தான் செய்யும். உறவுகளில் வந்து அந்தளவுக்கு சுமூகமாக இருக்காதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதை மாதிரி இது. ஸோ அதே மாதிரி இந்த ராகு சூ சூரியன் ரெண்டுமே ஒரு இதில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கு இருக்குன்னு சொல்லலாம். இவங்க ஒரு அரசியல் அந்த மாதிரி இதில் இருக்கச்ச அந்தஸ்து, தொழில் தொழிலெலாம் பண்ணச்ச வந்து இந்த ராகு சூரியன் இணைவில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு வெற்றி பாதையை கூட இவங்களுக்கு கொடுக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல, அதாவது ச சமுதாயத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து எல்லாமே இருக்கும். பட் அந்த வந்து குடும்ப ரீதியாக பார்க்கச்சு அதை வந்து சில பிரச்சனைகள் வந்து இவங்க சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பலவீனம். அதாவது என்ன அப்படின்னா இந்த சூரியன் ராகு சேர்றச்சே வந்து ரெண்டுமே ஒரு நல்ல இது வாய்ந்த பிரம்மாண்டமான சக்தி வாய்ந்த இதில் இருக்கிறதுனால அந்த இதுவங்க வந்து உங்களுக்கு கவனம் ஃபுல்லாக அந்த பணம் அந்த ஒரு இதில் பொருள் மேலேயே அவங்களுடைய ஆசைகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பணம் சேர்க்கணும் அந்த ஒரு இதில் இருக்கும். சமுதாயத்தை ஒரு அந்தஸ்தோடு இருக்கணும், எல்லாம் தன்னை புகழணும், அந்த மாதிரி இதில் வந்து அந்த மாயை இதில் வந்து அந்த இதில் சேர்ச்சி வந்து அது நல்ல முன்னேற்றங்கள் எல்லாமே இருக்கும். விஐபிஎன்ல பேர் புகழ் எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சாலும் அது வந்து ஒரு சில பாதிப்புகளும் இவங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அந்த பேர் புகழ் அந்த இதில் கிடைக்கணும் அப்படின்ட்டு அதுக்காக இவங்க போராடின்னு ஜெயிச்சுட்டு வருவாங்க. அதில் வந்து இவங்களுக்கு டென்ஷன்ஸு, அதனால எதில் இதுவாகிடுமோன்ற ஒரு பயம். ஸோ அந்த பயம்ன்ற இருக்கச்சே வந்து இந்த ராகு வந்து ஓரளவுக்கு அது அசட்டு தைரியத்தை கொடுத்துருவார். கொடுத்து இது பண்ணாலும் ஒரு மன அழுத்தம் அதை மாதிரி இதில் வந்து நோய்கள் சிக்கல்களில் வந்து இவங்க இதுவாகுங்கன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதே மாதிரி இப்போ இந்த ராகு சூரியனோட இணைவில் வந்து எந்தெந்த வீட்டில் இருந்தால் எப்படி இருக்குன்ற ஒரு சிம்பிளாக ஒரு ப இதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ராகு சூரியன் இணைவு அப்படின்னு பார்த்தா ஒன்றாம் இடம் அப்படின்ற லக்னத்தில் இருந்துச்சு அப்படின்னா இவன் இந்த ஜாதகர் வந்து இப்படி நான் வந்து இந்த நபர் வந்து எப்படி நல்ல தன்னம்பிக்கை, முயற்சி, ஒரு தைரியம், அதேமாதிரி ஒரு உயர்நோக்கு சிந்தனை, கொள்கை எல்லாமே வந்து நல்லா இருப்பார். ஸோ பொருளாதாரத்தம் எல்லாமே ஒரு நல்ல முன்னேற்றமாக இருக்கும். ஆனால் வந்து இவர் வந்து ஒரு சுயநலவாதி ஆகிடுவார். அதாவது தான், எனது, எனக்கு அப்படின்ற ஒரு கோட்பாடில் வந்து இவருடைய வாழ்க்கையானது நிலை மாற்றப்படும். ஒரு நல்ல நல்ல இது படிப்பு எல்லாமே இருக்கும், நல்ல இதில் இருப்பார், அந்தஸ்து கௌரவம் எல்லாமே இருக்கும். அந்த இடத்துல வந்து இவர் ஒரு சுயநலவாதியாக தான் வந்து இவர் செயல்படுவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் அந்த சுயநலவாதியாக செயல்படுத்தி பல டென்ஷன்கள், பிரச்சனைகளை அவங்க இவங்களே இவங்களை ரொம்ப வந்து இது பண்ணிக்கிற மாதிரி நிலைப்படுத்திக்கிற மாதிரி ஒரு நிலையை தான் வந்து இந்த ஒன்றாம் இடத்துல இந்த ராகு சூரியன் இணைவு அப்படின்றது ஒரு இருக்குன்னு சொல்லலாம். இப்போ ரெண்டாம் இடம் அப்படின்னு பார்க்கச்சே வந்து ரெண்டில் வந்து நல்ல பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம், நல்ல இதில் இருக்க ஏற்ற வாழ்வு எல்லாமே இருக்கும். ஆனால் வந்து குடும்பத்தில் வந்து ஒரு அமைதி இல்லாத தன்மையை வந்து இந்த இந்த ரெண்டாம் இடத்துல இருக்க சூரியன் ராகுவான இணைவுன்றது குடும்பத்தில் ஒரு அமைதி இல்லாத தன்மை, ஏதாவது ஒரு முற்போ ஒரு பா பாதுகாப்பற்ற நிலை அப்படின்ற ஒரு நிலையை வந்து உருவாக்கும் சொல்லலாம். இதே இந்த ராகு சூரியனோட இணைவு மூன்றாம் இடம் அப்படின்ற இடத்துல இருக்குது அப்படின்னா அது முயற்சி ஸ்தானம் சொல்கிறோம். ஸோ அந்த இடத்துல வந்து இவர்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறது இந்த சூரியன் ராகு இணைவுன்றது சிறப்புன்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் வந்து அந்த இடத்துல அவங்க நல்லாவே ஜெயிச்சிருவாங்க. நல்ல ஒரு கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. போராட்டங்கள் சவால்கள் சந்தித்தாலும் வந்து அந்த அனுபவத்தில் வந்து நல்ல முன்னேற்றம், ஒரு நல்ல ஏற்றத்தா ஏற்றத்தோடு இருக்கும்னு சொல்லலாம். எல்லாத்தையுமே ஒரு நல்ல எண்ணங்கள் எல்லாமே நல்லா இதில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ மூன்றாம் இடத்துல அந்த சூரியன் ராகு இணைவு இருக்கிறது சிறப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இது வந்து ஒரு முயற்சி ஸ்தானம், ஒரு உபஜயஸ்தானம் அப்படின்ற பக்கத்தில் இது அந்த இடத்துல இருக்கிறது மேலும் ஒரு சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். தைரிய வீரியம் எல்லாமே இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு இவங்க துணிச்சல் அதிகமாகிடுவாங்க எல்லாருமே, ஒரு அசட்டு தைரியம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ அந்த இது வந்து இந்த மூன்றாம் இடத்துல இருக்க சூரியன் ராகு இணைவு பெற்றவர்கள் இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த அதே மாதிரி இந்த நாலில் இருந்துச்சு அப்படின்னா வந்து இவர்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வீட்லேயே இருக்கும் இவங்களுக்கு. மற்றபடி இவங்க நல்ல ஸோ இதெல்லாம் இருக்கும், வசதி வாய்ப்புகள் எல்லாமே இருந்தாலும் வந்து ஒரு சில மன பிரச்சனை, மன அதாவது மனக்குழப்பம், மனசில் வந்து ஒரு சில சங்கடங்கள் பிரச்சனைகளை வந்து இவங்களே இவங்க போட்ட இது பண்ணிக்கிறதுனால ஒரு நிம்மதி தன்மையை அவங்க குறைச்சிப்பாங்க கூட நம்ம சொல்லலாம். ஸோ அஞ்சு அப்படின்ற வச்சு அந்த விளையாட்டுத்துறை அது மாதிரி வச்சு நல்லா ஜெயிப்பாங்கன்னு சொல்லலாம். அரசியல் இதில் இருக்கும், பூர்வீகத்தில் நிறைய சொத்துக்கள் இவங்க ஆதாயங்கள் இதெல்லாம் நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். ஸோ அந்த இடத்துல வந்து அந்த புத்திர தாமதம் ஆகிறதுக்கு ஒரு சில வாய்ப்புகள் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அதனால் வந்து தந்தை தாய் உறவுல வந்து ஒரு சில மாற்றங்கள் ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஆறில் இருக்கச்சே வந்து இதுவும் ஒரு நல்ல இதுதான், வெற்றி எல்லாமே இருக்கும், நிறைய ஜெய் ஜெயிச்சிருவான்னு கூட சொல்லலாம். ஆனால் இதில் வந்து உங்களுக்கு நோய்கள் அதிகமாக இருக்கும், செலவு வரவுக்கு மீறிய செலவுகளாக இருக்கும் அந்த இடத்துல. சரி, இப்போ என்ன தான் இதுவாக இருந்தாலும் அந்த ஒரு தன்மையை வந்து இந்த தொழில் அந்த ஒரு இதில் இருந்தாலும் வந்து ஒரு ஒரு வித செலவுகள் சங்கடங்களையும் சந்திச்சே தீரணும் இந்த ஆறில் இருந்த சூரியன் ராகு இணைவு பெற்றவர்கள் சொன்னால். ஸோ ஏழு அப்படின்றப்போ வந்து திருமண உறவில் ஒரு குறிப்பிட்ட நிலையில் வந்து நிம்மதியின்மை, அது மாதிரி ஒரு ஒரு போராட்டம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ எட்டு அப்படின்றப்போ தந்தைக்கு வந்து ஒரு சில கண்டங்கள் அந்த மாதிரி இதில் இருக்கும். அது மட்டும் இல்லாத வந்து இந்த எட்டுன்றப்போ சில பண வரவுகள் இருந்தாலும் ஷேர் மார்க்கெட் அந்த இதில் உங்களுக்கு ஒரு, ஏன்னா எட்டுன்ற அதிர்ஷ்டம்னு சொல்கிறோம், திடீர் பண வரவுன்னு கூட நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு அதில் வந்து உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் இருக்கும். மற்ற இதில் வந்து இன்வ இதில் பண்ணச்ச வந்து உங்கள் தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் இருக்காது, பிரச்சனைகள் வம்பு வழக்குகளை இவங்க சந்திப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஒன்பதும் வந்து இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சுயநலவாதியாக தான் ஆகும். அவங்க ஒன்பதில் வந்து இவங்களுக்காக எது வேணும் செய்துப்பாங்க, மற்றவங்களுக்காக இதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. இவங்களுக்கு இவங்களுக்கு எது வேணால் செய்துக்கிற இதில் அந்த ஒரு தான் இவங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாமே இருக்குது. இவங்க சுகத்துக்காக எது வேணால் செய்வாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ பத்து அப்படின்றப்போ வந்து ஒரு தொழிலில் வந்து ஒரு நிரந்தரமான ஒரு இதில் இருக்காது, மாறிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ டக்கு டக்குன்னு மாறிடுது, அதில் சில பிரச்சனைகள் சந்திச்சிருப்பாங்க. ஸோ ஒரு நே பத்து பதினொன்று அதே மாதிரி தான் அவங்களுக்கும் அந்தளவுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு பதினொன்றில். ஸோ அதில் வந்து பன்னெண்டு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து ஏமாற்றங்கள், பிரச்சனைகள், உறவுகளில் இருக்கிறது, நண்பர் நண்பர்கள் ஏமாறுறது. ஸோ அந்த மாதிரி இதில் வந்து ஒரு நிம்மதியற்ற தன்மைன்னு கூட அந்த பன்னெண்டுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அது மாதிரி அது மட்டும் இல்லாத இந்த ராகு சூரியன் நினைவு அப்படின்றது நம்ம முன்னாடியே நம்ம சொன்னோம். ஸோ இது வந்து லக்னத்துக்கு எந்த பாவத்தாக வர்றதோ அது மட்டும் இல்லாத அந்த ராசி, அந்த வீடு, அந்த வீட்டு அதிபதிகள் எப்படி சுபர்கள் பார்வையில் இருந்தால் இதன் பலன்கள் உங்களுக்கு மாறுபடும். அது மட்டும் இல்லாத அந்த இணைவுன்றது எத்தனை டிகிரிக்குள்ளே இருக்குதுன்னு நம்ம என்ன சொன்னோம், அது அதுக்கேற்ற மாதிரி இந்த பலன்களும் உங்களுக்கு மாறுபட்டது இருக்கும். அது அந்த ஜாதகரோட ச தனிநபர் ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் ஏற்கக்கூடிய இணைவு, அது மட்டும் இல்லை அந்த கிர நட்சத்திர சாரம் பெற்றது அந்த அதிபதி எப்படி அப்படின்றதையும் பார்த்து பலன்கள் வந்து மாறுபடும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாத இந்த சூரியன் ராகு இணைவு அப்படின்றது இந்த ரெண்டு ராசிகள் இருக்கச்சு வந்து இது அதிகப்படியான நன்மைகளே தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது என்ன என்ன அப்படின்னா ப குறிப்பாக சொன்னால் மேஷத்துலேயும் சிம்மத்துலேயும் அந்த சூரியன் ராகு இணைவுன்றது ஒரு அபரிதம் வளர்ச்சி, நன்மைகளே அதிகமாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு இதுவும் சொல்லலாம். இப்போது இன்னொன்று சொல்லணும் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ராகு ஆனவர் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து இந்த மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த இடத்துல ராகு இருக்குது அப்படின்றப்போ இந்த இடத்துல வந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கும், கெடு கெடுபலன்கள் அவ்வளோவா வராதுன்னு கூட அந்த ராகு இணைவோ ராகு இருந்தாலோ ராகுவோட இணைவு பெற்ற கிரகங்களால் அந்தளவுக்கு வந்து பாதிப்புகளும் வந்து இருக்காதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த பாதிப்புகள் அப்படின்றது இந்த கடகம்லேருந்து உங்களுக்கு தனுசுக்குள்ளே இருக்க ராகு இணைவுகள் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள், சங்கடங்கள் எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும். இந்த மகரம் டு மீனமில் இருக்க ராகு இருக்க பெற்றவர்களுக்கு வந்து அந்தளவுக்கு பாதிப்புகள் இருக்காது, மிக மிக குறைவுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்படி ஒரு ஒரு விதத்துலேயும் வந்து பல விதங்களில் வந்து நம்ம பார்த்துருந்தால் இந்த பலன்களை வந்து ஒரு துல்லியமான பலன் எப்படி இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய இதில் அனுமதிக்க முடியும் என்று சொல்லி இந்த தலைப்பை இதோட முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.